நண்பர்களே, அடிக்கடி நாம் ஒரு செய்தி பார்க்குறோம். மீனாட்சி அம்மன் கோயிலில் இஸ்லாமியர்கள் வரிசை வச்சாங்க, பிள்ளையார் கோயிலுக்கு குத்து விளக்கு வாங்கி கொடுத்தாங்க, மாரியாத்தா கோயில் கோபுரம் கட்டுறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி இந்துக்கள் நோன்பு நாட்களில் மசூதி கிட்ட கஞ்சி ஊற்றுனாங்க. இந்த மாதிரி கிறிஸ்தவர்களும் இப்படி இவர்கள்லாம் சந்திக்கும்போது எம்மதமும் சம்மதம் அப்படின்னு ஒரு போலியான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இவர்களை விட ஒரு அயோக்கியர்கள் யாருமே இருக்க முடியாது. நண்பர்களே, மதம் என்பதே வேறு வேறு. இவர்கள் இந்த வேலை செய்கிறதே இவர்கள் மதத்துக்கு, இவர்கள் மத குருமார்களுக்கு எதிராக செய்கிறது. ஒருத்தன் மாடு சாப்பிட்றான், ஒருத்தன் மாடு சாப்பிடக்கூடாதுங்கிறான், ஒருத்தன் பன்னி சாப்பிட்றான், இவன் பன்னியை நினச்சாவே ஆகாதுங்கிறான். இவர்களுடைய கொள்கை வேறு, உடைகள் வேறு, வேஷங்கள் வேறு. இப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் ஒன்றா சேரும்போது மட்டும் எம்மதமும் சம்மதம்ன்றீங்க? மூணு மதத்தையுமே கலைச்சிருங்க. கலைச்சிட்டு பொதுவாக ஒரு மதத்தை வைங்க. எம்மதமும் சம்மதம் ஏன் நம்ம வேறு வேற இருந்துக்கணும், அடிச்சுக்கணும்னு பயத்தில் இந்த மாதிரி கஞ்சி ஊற்றுறது, சீர் வைக்கிறது, இதை பண்ணுறீங்க. மற்றபடி உங்கள் கொள்கைக்கு, உங்கள் கடவுளுக்கு கூட நீங்கள் உண்மையாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.